அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவுன்னே சொல்லலாம். இன்றைக்கி டிசம்பர் மாதத்தின் நான்காம் தேதி, கார்த்திகை மாதத்தின் பதினெட்டாம் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுடைய வழிபாட்டுக்கும் குபேரருடைய வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் பணம் சேருவதற்கு நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செய்யும்போது அது கண்டிப்பாக நமக்கு கைமேல் பலன் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கார்த்திகை மாத பௌர்ணமி திதியும் வந்து இருக்குது. நம்ம சாதாரணமான நாட்களில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் வந்து நமக்கு பலன் தரலினாலும் பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாள்னு பார்க்கும்போது அமாவாசை மற்றும் பௌர்ணமி வந்து சொல்லலாம். இந்த ரெண்டு நாளில் செய்யும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும், ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பாஞ்சராத்திர தீபம் வந்து இருக்குது. இது பார்த்திங்கன்னா விஷ்ணு கார்த்திகை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மகாவிஷ்ணு இந்த உலகத்தினுடைய இருளை போக்குவதற்காக ஒளிவடுவாக காட்சி கொடுத்த ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த நாளில் நம்மளுடைய கஷ்டங்கிற இருள் நீங்கி நல்ல ஒரு செல்வ மழை பொழியணும் அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான பரிகாரங்கள் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். மேலும் அதுலேயே ஒரு குறிப்பிட்ட பொருள் இன்றைக்கி கையில் பூசிக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்று ஒரு குறிப்பிட்ட பொருளை மூன்று இடத்துல வைப்பதன் மூலமாக தொழில் நல்லா லாபம் அடையும், பொண்ணும் பொருளும் சேரும், பணமும் பல மடங்கு சேரும்னு சொல்லியிருப்பேன். அடுத்ததாக இன்னொரு பரிகாரத்தில் இன்று மாலை ஐந்து மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளார ஒரு தீபம் வந்து ஏற்ற சொல்லியிருந்தேன். மேலும் அதில் ஒரு வரி மந்திரம் வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா அளவில்லா செல்வத்தை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அடுத்து இன்று ஒரு முறையாவது எழுதி ஊதிவிட சொல்லியிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக எவ்வளவு பணம் கேட்டாலும் அது ஒரு கோடியாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இந்த பரிகாரம் பணவரவுக்கான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். யார் இது இன்றைக்கி செஞ்சாலும் நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்புத்திட்டு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் செய்யலாம். எந்த டைமில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் அந்த ரெண்டு நேரமுமே வந்து முடிஞ்சிருக்கும், சரிங்களா? அதனால் நீங்கள் இப்போவே கூட செய்கிறதுனால செய்யலாம். இரவு தூங்கத்துக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் ஓகே தான். இதுக்கு தேவையான பொருள் என்ன, இதை எப்படி செய்யணுங்கிறத பார்த்தலாம். இதுக்கு எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா ப்ளெயினாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்தது இதில் எழுதுவதற்கு க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர். க்ரீன் இல்லாதவங்க ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இதை வந்துட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு அஞ்சு ரூபாய் காசு வந்து எடுத்துக்கோங்க. இந்த அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது அளவில்லாத செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி குபேரருக்குரிய நாளாக இருக்குது இல்லையா, அதனால் அவருக்குரிய நாணயத்தை பயன்படுத்துறது இன்னும் சிறப்பு. அதனால் இதை எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த பேப்பரில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இது வந்து குரு பகவானுக்கு உகந்த சிம்பல். இந்த சிம்பலை நம்ம பயன்படுத்தும் போதே நமக்கு நல்ல ஒரு பணவரவு வந்து அதிகரிக்கும். இப்போ இதை பார்த்து பொறுமையாக அந்த பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. ஒரு எனர்ஜி சர்க்கிள் கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளே வந்து இந்த சிம்பலை போடுங்க. கீழே வந்து குபேரருக்குரிய இந்த எண்களை வந்து எழுதிக்கோங்க. அது என்ன எண்கள்னு நான் சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். Five four four seven nine five nine இதையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அதாவது குரு பகவானுக்குரிய சிம்பலு, குபேரருக்குரிய நம்பர், இது ரெண்டையுமே இந்த பேப்பரில் நம்ம எழுதிக்கணும். இப்போ இந்த அஞ்சு ரூபாய் காசை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நீங்கள் அந்த பேப்பர் மேலே வந்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு முக்கியமான ரெண்டு பொருள் வந்து தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி வந்து தேவைப்படுது. இந்த அரிசி அப்படிங்கிறது அதிகப்படியான பணவரவையும் ஈர்த்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சந்திரனுடைய காரகத்துவம் பொருந்தியது. இன்றைக்கி பௌர்ணமி திதியாக இருக்குது இல்லையா, பௌர்ணமி திதிங்கிறது சந்திரனுக்குரிய நாள். அதனால் அவருக்குரிய இந்த அரிசியை நம்ம எடுத்துக்கிறது சிறப்பு. எத்தனை எண்ணிக்கையில் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அரிசி பரிகாரத்தை ஏழுங்கிற எண்ணிக்கையில் நம்ம எடுத்துக்கிட்டு பண்ணுறது தான் சிறப்பு. வீட்டில் பச்சரிசி இருந்ததுன்னா அதுக்கு முன்னுரிமை கொடுங்க. அது இல்லை அப்படிங்கும்போது சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசி எடுத்துக்கோங்க. முனை உடையாத மாதிரி ஏழு அரிசி பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு மகாலட்சுமி தாயாரின் பிறந்த வீட்டு சீதனமாக கருதப்படுது. பணத்தடை நீக்குவதற்கும் செல்வம் பல மடங்கு பெறுவதற்கும் இது ஒரு உதவும். அதே போல் இது வந்து சந்திரனுடைய அம்சம் பொருந்தியது. சந்திரனுடைய சகோதரி தான் மகாலட்சுமி தாயார். அதனால தான் பிறந்த வீட்டு சீதனம்னு மகாலட்சுமி தாயாருக்கு இதை வந்து நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த கல்லுப்பு எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு எண்ணிக்கை கணக்கு இல்லை, சும்மா ஒரு பிஞ்ச் அப்படின்னு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எண்ணிக்கை கணக்கு சொல்லுங்கள் அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள், அதில் ஒரு ஆறுங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. சுக்கரனுக்குரிய எண்ணெய் ஆறுங்கும் போது இது நம்மளுக்கு நல்லாவே வந்து பண வளத்தை ஈர்த்து தரும். அதனால் இப்படி ஒரு ஆறு எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ஆல்ரெடி வந்து பேப்பரில் அந்த சிம்பிள் வரைஞ்சி வச்சு அதுக்கு மேலே அஞ்சு ரூபா வச்சுருக்கணும் இல்லையா, அதுக்கு மேலே தான் இந்த ஏழு அரிசியும் இந்த ஆறு கல்லுப்பையும் வந்து வச்சுக்குவோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம தூக்கி நம்மளுடைய இடது கையில் வச்சுக்கணும், லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கணும். இப்போ நீங்கள் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு கண்களை மூடி இந்த ஒரு சுவிட்சோட வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். Find count divine, find count divine, find count divine. இது பார்த்திங்கன்னா மூணுமே அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்ட்ஸ் தான். இதில் நம்ம மூணு சுவிட்ச் வேர்ட் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி குரு பகவானுக்குரிய கிழமையாக இருக்குது, அவருக்குரிய என்னென்னு பார்க்கும்போது மூணு. அதனால் எண்ணிக்கையில் வந்துட்டு சுவிட்ச் வேர்டு வந்து யூஸ் பண்ணுறோம். இதை நீங்கள் எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம், மூணு முறை சொல்லலாம், முப்பத்தி மூணு முறை சொல்லலாம், உங்களுடைய விருப்பம் தான். எண்ணிக்கை கணக்கெல்லாம் தேவையில்லை. எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். உங்கள்கிட்ட நிறைய பணம் சேர்ற மாதிரி அப்படியே இமேஜினேஷனும் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க.
அதாவது அந்த காசு, கல்லுப்பு, அரிசி இதெல்லாம் கீழே விழுகாத மாதிரி மடிச்சுட்டு இப்போ இந்த பேப்பரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைங்க, அல்லது பீரோவில் வைங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் வரைக்கும் இந்த காசை நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. இப்போ இந்த பௌர்ணமிக்கு வச்சிங்க அப்படிங்கும்போது அடுத்த பௌர்ணமி வரைக்கும் இது இருக்கணும். இது எங்கே இருக்குதோ அங்கே பணத்தடை முழுவதும் நீங்கி நல்ல ஒரு தாராளமான பண வரவு வந்து ஏற்படும். நூறு சதவீத பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களால் முடிஞ்சதுன்னா இன்றைக்கி மழை மேகமூட்டமாக இல்லை, எங்களுக்கு நிலவு நல்லா தெரியும் அப்படிங்கும்போது நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு சந்திர பகவானிடம் ஏந்தின மாதிரி காட்டுங்க. அவருடைய அந்த நேர்மறை ஆற்றல் ஒரு ரெண்டு நிமிஷமாவது இது மேலே வந்து விழுகட்டும். இதன் மூலமாக இன்னும் கொஞ்சம் இது அதிகமாக சக்தி வரும். அந்த மாதிரி வாய்ப்பு கிடச்சிச்சின்னா கூட நீங்கள் வந்து பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதன் பிறகு கூட உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வந்து வச்சிடலாம். இப்போ அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு இதில் இருக்கக்கூடிய இந்த அரிசி, கல்லுப்பு இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த அஞ்சு ரூபாய் காசை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இந்த பேப்பரை நீங்கள் எரித்து சாம்பலாக்கி வெளியில் வந்து ஊதி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப எளிதான பரிகாரம், எல்லாராலையும் ஈஸியாக செய்ய முடியும். மேலும் இது செய்யக்கூடிய நாள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்தது. அதே போல் நம்ம இதுக்கு செய்யறதுக்கும் நம்ம மூணு பொருள் தான் வந்து சேர்த்துக்கிறோம். காசு, கல்லுப்பு, அரிசின்னுட்டு. அதே மாதிரி சுவிட்ச் வேர்டும் வந்துட்டு நம்ம மூணு தான் வந்து யூஸ் பண்ணுறோம். மேலும் இன்றைக்கி குருச்சந்திர சேர்க்கையும் இருக்குது, குபேர பௌர்ணமியாகவும் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பூமிக்கு இருள் நீக்கி வெளிச்சம் தந்த நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இத்தனை சிறப்பும் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த பரிகாரம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம்ங்கிற இருளை நீக்கி நல்ல ஒரு செல்வ மழை பொழிய வைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நம்பிக்கையோட எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.